பொறுப்பில்லாத நாய் ஒன்று பொறுப்பான கழுதையை பார்த்து சிரித்த கதை தெரியுமா உங்களுக்கு? இந்தா சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சலவை தொழிலாளி கிட்ட ஒரு நாயும் கழுதையும் இருந்துச்சுங்க. ஒரு நாள் ராத்திரி நடுசாமத்தில் எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தப்ப கதவை உடச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே பூந்துட்டான் திருடே ஒருத்தன். பார்த்த நாய் குறைக்கணும்ல, குறைக்கல. ஒழுங்கா சோறு போடாத இந்த எஜமான பயலுக்கு நான் குறைச்சி உதவணுமா அப்படின்ட்டு கம்முன்னு கிடந்துச்சு அந்த பொறுப்பு இல்லாத நாயி. இதை பார்த்த கழுதைக்கு பொறுக்கலை, எப்படியாவது முதலாளியை எழுப்பி அவனுமே அப்படின்ட்டு ஒரு ஒரு கத்து கத்த வச்சு பாரு. அடி ஆழ குரல் எடுத்து அந்த பொறுப்பான கழுதை போட்ட அதல பாதாள அடித்தொண்ட சத்தத்தை கேட்டு சகிக்காம அந்த திருடனே துண்டக்கானான் துணியக்கானான்னு ஓடி போயிட்டான்னா பார்த்துக்கோங்களேன். அரசல் பொசலான இந்த சத்தத்தை கேட்டுட்டு அந்த அதல பாதாள அடித்தொண்ட சத்தத்தையும் கேட்டுவிட்டு அந்த நட்ட நடிச்சாமத்தில் முழிச்சு கண்ணை கசக்கிக்கிட்டே செம காண்டா வெளியே வந்தான் முதலாளி. நம்ம சாகச செயலை பார்த்து மெச்சு மெச்சுன்னு மெச்ச போறான் நம்ம எஜமானன்னு நினச்சிக்கிட்டு வாலை தூக்கிக்கிட்டு காதை விடைச்சிக்கிட்டு நின்று அந்த கழுதையை பார்த்த உடனே வந்துச்சு பாரு கோபம் அவனுக்கு. இந்த நட்ட நடு ராத்திரியில ஏன் இந்த காட்டு கத்தல் கத்துற அப்படின்ட்டு பக்கத்தில் கிடந்த விறகு கட்டையை எடுத்து கழுதையோட காலில் ஒரு ஓடு போட்டான் பாரு. கால் கால்னு கத்திக்கிட்ட அந்த கழுதை சுருண்டு படுத்துருச்சு. அடி வாங்கின அந்த பொறுப்பான கழுதை இதெல்லாம் உனக்கு தேவையான்னு ஒத்த கண்ணால பார்த்து நமட்டு சிரிப்பானி சிரிச்சுதான் அந்த பொறுப்பு இல்லாத நாயி. நல்லதுக்கு ஏதுங்க காலம்? அதான் பொறுப்பில்லாத நாயி பொறுப்பான கழுதையை பார்த்து சிரிப்பானியா சிரிச்ச கதை. இதுதான் நல்லதுக்கு காலம் இல்லைங்கிறது. தன்னை உணர்ந்தவர் தரணியை ஆள்கிறார், தன்னை உணராதவர் தரணியில் அடிபடுகிறார். ஞானத்தின் முதல் வேலை தன்னை அறிதல், அன்பின் முதல் வேலை அடுத்தவரை அறிதல். சிந்திக்க வேண்டிய இடத்தில் சிந்திக்காமல் விட்டாலும் தப்பு, சிந்திக்க கூடாத இடத்துல சிந்திச்சாலும் தப்பு. அப்படியே சிந்திக்க கூடாத இடத்தில் சிந்திக்க நேரிட்டாலும் செயல்பட்டு விடுவது அதை விட தப்பு. நினைவில் கொள் நட்பே, பட்டால் தான் அறிவு வரும், கெட்டால் தான் தெளிவு வரும். அறிவும் தெளிவும் வந்த பிறகே பட்டு கெட்டு ஞானம் வரும்.